போதுமா இந்த சட்டை?
கரெக்டாக இருக்கு சார்.
vikatan TV இந்த சவுண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக சார். Okay sir, okay.
okay. எங்கே இருக்குது கேமரா?
ஆ, மிட்டு தான் சார்.
ஓ, இங்கே இருக்குது. நான் எங்கேயோ பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, இல்லை இல்லை, அந்த ரெட்டுக்கு கீழே இருக்கு. ஒரு ஜாலியான கலாட்டாவான ஒரு பேட்டியாக பண்ணணும்னு தான் இந்த பேட்டியை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அது ஜாலியாக கலாட்டாவாக இருக்குதா இல்லையாங்கிறது உங்கள் நேரம், என் காலம், நம்ம யோகத்தில் இருக்குது. நான் ஒரு ரொம்ப ஒரு பர்சன் கூட ஜாலியோ காமெடியோ நகைச்சுவையான ஆளோ இல்லை. நான் ஒரு பர்சன் கூட.
நான் சாதாரண ரவுடி இல்ல, மிகப்பெரிய ரவுடின்னு காட்டுறதுக்காகத்தான் வாண்டடா வண்டியில ஏறி வந்தேன்.
இவ்வளோ நாள் கழிச்சு மறுபடியும் இயக்கம், தயாரிப்பு, நடிப்புன்னு இறங்க என்ன சார் மூல காரணம்?
26வது வருடமா இந்த சினிமாவில் நான் இருக்கிறேன். அந்த ஒரு காரணமே போதும்னு நினைக்கிறேன். அதற்கு மேலேயும் ஏன் தயாரிச்சீங்க, ஏன் இயக்குனீங்க, ஏன் நடிச்சீங்கன்னா, சினிமா என் தொழில், என் சுவாசம், என் மூச்சு. நான் அதில் ஈடுபடுறேன், எப்பவும் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கேன். அதை தவிர வேற எந்த ஈடுபாடும் எனக்கு கிடையாது, தெரியாது.
சோலார் ஸ்டாருங்கிற பட்டம்லாம் எதுக்கு, எதனால சார்?
solar star அப்படிங்கிறது அதுலேயே பின்குறிப்பில் இருந்திருக்கும், படிச்சிருக்கலாம். பவர் கட்டானாலும் வெளிச்சமா இருக்கும்ல.
படத்தை விட அதுக்கு நீங்க பேப்பர்ல கொடுத்த விளம்பரம் ஹிட்டாச்சே சார். தனியா குழு அமைச்சு ரூம் போட்டெல்லாம் யோசிக்கிறீங்களாமே.
இதுக்கு ரூம் போட்டு டிஸ்கஷன் பண்ணி இல்லை, நான் போற போக்குல எங்கேயாவது நடந்துட்டு இருக்கும் பொழுதே நான் சொல்ற கேப்ஷன்ஸ் தான் அது. ஏன்னா இதெல்லாம் நமக்கு தண்ணிப்பட்ட பாடு, அதுவும் சின்ன தண்ணி இல்லை, பெரிய தண்ணி, கடலளவு தண்ணிப்பட்ட பாடு. ஒரு சாதாரண விஷயம் நம்ம பண்ற இந்த சின்ன சின்ன கேப்ஷன்ஸ் எல்லாம்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
தேசிய விருதெல்லாம் எப்ப சார் வாங்குவீங்க?
எனக்கு எல்லா படத்துக்குமே ஸ்டேட் அவார்டு, தமிழ்நாடு அரசு விருது கிடைச்சிருக்கு. தேசிய அளவிலான விருது பற்றி எனக்கு தெரியாது. அந்த ஸ்கூல் எங்களோட ஸ்கூல், நாங்கள் எலிமெண்ட்ரி ஸ்கூல்லேயே தான் இருக்கோம். உலகளாவிய செம்மொழின்னு ஆன பிறகு ஏன் நம்ம தமிழை திருமதின்னு சொல்லக்கூடாது, ஒரு திலகமிட்டு கொண்டவளை அறிவிக்க கூடாதுங்கிறது அந்த டைட்டில் இருக்கும். அந்த டைட்டிலுக்கே தேசிய விருது கொடுக்கலாம் எனக்கு தெரிஞ்சு.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
CNN, IPNN வெளியிட்டிருக்கும் சிறந்த 100 படங்கள்ல ஏன் சார் திருமதி தமிழ் இடம்பெறல?
நீங்க சொன்ன அந்த CNN IPNங்கிறது என்னன்னு எனக்கு தெரியாத ஒரு காரணமா இருக்கலாம், இல்ல என்னை பத்தி அவங்களுக்கு தெரியாததும் ஒரு காரணமா இருக்கலாம்.
பக்கம் பக்கமா வசனம் பேசுறதெல்லாம் ஓல்டு ஃபேஷன் ஆயிடுச்சு. இப்போதைக்கு பஞ்ச் தான். நச்சுன்னு 3 பஞ்ச் சொல்லுங்க சார்.
நச் இச் கச் போதுமா?
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்ன வேணும். நீ இந்த வண்டியில ஏறின உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அடுத்த பட வேலைகள் எல்லாம் ஆரம்பிச்சிட்டீங்களாமே.
ஆமா, உலக நாயகி அப்படின்னு உச்சக்கட்ட காதல், இதுக்கு மேல காதல்ங்கிற ஒண்ணு இருக்க முடியாதுங்கிறபடி ஒரு படம்.
ராவணேஸ்வரி IPS அப்படின்னு அதிரடியான ஆக்ஷன் ரோல்ல devayani நடிக்கிற ஒரு படம். ரெண்டு படத்துக்கான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, வேலைகள்.
ஒரு தயாரிப்பாளரா படத்தை பார்த்துட்டு devayani மேடம் என்ன சொன்னாங்க?
ரொம்ப பிடிச்சிருக்குது அவங்களுக்கு. சின்ன சின்ன ரெஸ்ட் பார்க்கும் பொழுது இருந்து இது வரைக்கும் ரொம்ப நல்ல படம். இந்த படம் எடுத்ததுக்காக நம்ம பெருமைப்படணும், எல்லாருமே பெருமைப்படணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. பல பேருக்கு நேரம் இல்லாததுனால படம் கூட பார்க்க வர்றதில்லை. 2013வது வருஷத்துலையும் இப்படி ஒரு படம் நம்ம எடுத்திருக்கிறோம்னு நான் பெருமைப்படுறேன்.
ரஜினியை நீங்க இயக்குவதற்கு வாய்ப்பு வருது, அந்த படத்தோட ஒன்லைன் மட்டும் சொல்லுங்க சார்.
சூரியன் பூமிக்கு வந்தா எப்படி இருக்கும், அதுவும் ஒரு மனிதனா வந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒன்லைன். அந்த சூரியன் ரஜினிகாந்த் பூமிக்கு வந்திருக்கிறார், அவர் என்ன செய்வார், எப்படி செய்வார் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூரிய வம்சம் மாதிரியான ஒரு பயங்கரமான விஷயம் பண்ணுவோம்.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
சண்டையில எவ்வளவோ ஸ்டைலு ட்ரெண்ட் எல்லாம் வந்துடுச்சு, இன்னும் உள்பனைன்னு உருட்டுக்கட்டையோட சண்டை போடுறீங்களே சார்.
உள் பனியனோடவும் உருட்டுக்கட்டையோடவும் சண்டை போடுறது போன வாரம் தான் விஜய் நிறுத்தியிருக்கிறாரு, நான் இந்த வாரம் வச்சிருக்கிறேன், அவ்வளோதான். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உள்பனியன் போடுறது வந்து இன்னும் 100 வருஷம் ஆனாலும் இருக்கத்தான் செய்யும். உருட்டுக்கட்டை எடுக்கிறதும் இன்னும் 500 வருஷம் ஆனாலும் இருக்கத்தான் செய்யும். இது இல்லைன்னு யாராவது சத்தியம் பண்ணால் அது பொய் சத்தியமாக இருக்கும்.
மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
Thirumathi Tamil பார்ட் 2 வருதானே சார்?
கண்டிப்பாக திருமதி தமிழ் பார்ட் 2 வேணும்னா 10 நாளில் நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். ஏன்னா நான் 2 படம் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு படம் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இன்னொரு படம் ரெடியாக தான் இருக்குது. ரீல்களெல்லாம் கூட இங்கே தான் இருக்குது. கிண்டல் அடிக்கிறதுக்கோ கேலி பண்ணுறதுக்கோ உண்டான எந்த வேலைகளும் நான் எப்பொழுதும் செய்யறதில்லை. ஏன்னா நான் ரொம்ப சீரியஸான உண்மையான எளிமையான ஒரு ஆள். vikatan tv நேயர்கள் அனைவருக்கும் எப்பொழுதும் வாழ்த்துக்களுடனும் வணக்கங்களுடனும் உங்கள் ராஜகுமாரன்.